அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ என்ன சொல்ல போறேன்னா, இந்த ஏழாம் இடத்து அதிபதியுடன் பிற கிரகங்கள் சேர்ந்தால் என்ன பலன் தான் சொல்ல போறேன், கருத்தில் கொள்ளுங்க. அதாவது ரெண்டாம் அதிபதி சேர்க்கை, மூணாம் அதிபதி சேர்க்கை, அது போல தான். இப்போ ஏழாம் இடத்து அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் சேர்ந்தால் மனைவியால் தனம் அவருக்கு அதிகமாக ஏற்படும். ஆனால் கலந்திர தோஷம் உண்டு. அதே போல் ஏழாம் இடத்து அதிபதியும் மூணாம் இடத்து அதிபதியும் சேர்ந்தால் மனைவி, அதாவது கலந்திர உறவு சிறக்கும். மனைவியும் கணவனும் மிகவும் அன்புடையவர்களாக இருப்பாங்க. அதே போல் ஏழாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்து அதிபதியும் சேர்ந்தால் நல்ல சீர்வரிசையிலும் மனைவி அவருக்கு அமைவாங்க. தனமும் அவருக்கு அதிகமாக கிடைக்கும். ஏழாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சேர்ந்தால் காதல் ஏற்படும். இத்துடன் 6, 8, 12 குடியவர்கள் சேர்க்கை ஏற்பட்டால் பிரிவினை, வழக்கு, விவாகரத்து ஏற்படும், கருத்தில் கொள்ளணும். அதே போல ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதி சேர்க்கை தாமத திருமணம், மனைவிக்கு நோய். இது 10க்கு தர்ம கர்மாதிபதி என்பதால் தொழில் வழி சிறப்பு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும் ஜாதகருக்கு, கருத்தில் கொள்ளுங்க. ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி சேர்க்கை தாமத திருமணம், பிரிவினை, வழக்கு, விவாகரத்தை ஏற்படுத்தும். ஏழாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சேர்க்கை மனைவியால் நல்ல பாக்கியம் வரும். திருமணத்துக்கு பின் வாழ்வு உயரும். மாமனார் வீட்டு உதவி சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த ஜாதகர் சிறந்து விளங்குவார். ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி சேர்க்கை வேலை பார்க்கும் மனைவி அந்த ஜாதகருக்கு அமைவாங்க. அவங்க மூலியமா வருமானம் திருப்திகரமாக இருக்கும். ஏழாம் அதிபதி 11ஆம் அதிபதி சேர்க்கை அந்த ஜாதகருக்கு பலதாரம், காதல் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஏழாம் அதிபதி 12ஆம் அதிபதி சேர்க்கை மனைவியால் அந்த ஜாதகருக்கு விரயம் உண்டு. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.